أضفيت على الحسن العبقى، فالورد تضوع واعتنقا. حسن يا
அதே போன்றுதான் இந்த வெள்ளிக்கிழமையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற பொழுது செய்யக்கூடாத காரியங்களை சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள்? லா தஹுஸ்ஸு யௌமல் ஜும்அத்தி பிசியாம், வெள்ளிக்கிழமை நாளை அதனுடைய பகல் நேரத்தை நோன்பு பிடிப்பதை கொண்டு நீங்கள் குறிப்பாக்க வேண்டாம். வலா லைலத்தஹா பிகியாம், அதனுடைய இரவை நின்று வணங்குவதன் மூலம் குறிப்பாக்க வேண்டாம். இதையும் நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பாண்டவர்களே, வெள்ளிக்கிழமையை கண்ணியப்படுத்துகிறோம் என்ற போர்வையில் வெள்ளிக்கிழமை இரவு என்று சொல்லி குறிப்பிட்ட இபாதத்துகள் செய்ய முடியாது, குறிப்பிட்ட வணக்கங்கள் செய்யக்கூடாது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இரவுக்கு என்று இஅ்திகாஃப் என்று ஒன்றை காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். அதை நோக்கி மக்கள் அழைக்கப்படுகிறார்கள். வெள்ளிக்கிழமை இரவு வாருங்கள் இஅ்திகாஃபுக்கு என்று அழைக்கிறார்கள். அன்பாண்டவர்களே, கிழமையில் ஏழு நாட்கள் இருக்கின்றன. ஏழு நாட்களிலும் இரவு தொழாமல் தூங்குகின்ற நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவை மாத்திரம் இரவு தொழுகையின் ஊடாக கழிப்போம் என்று நீங்கள் முடிவெடுத்தால் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்கிறீர்கள். எனவே இன்றைக்கு ஒரு சில ஜமாத்துகளில் ஜும்ஆ ராத்திரி என்று மக்களை அழைத்துச் செல்கிறார்கள். அப்படி வெள்ளிக்கிழமை இரவை குறிப்பிட்டு ஹயாத்தாக்குவது அல்லாஹ்வுடைய தூதரின் கட்டளைக்கு முரணானது. நானும் சரி, நீங்களும் சரி, கிழமையிலே ஆறு நாட்கள் இரவு தொழாமல் படுத்துவிட்டு தஹஜ்ஜுத் நேரத்தில் வணங்காமல் தூங்கிவிட்டு வெள்ளிக்கிழமை ராவ மட்டும் ஹயாத்தாக்குவோம் என்று நானும் நீங்களும் தயாராகினால் அது அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த காரியம் என்பதையும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அதே போன்றுதான் வெள்ளிக்கிழமையுடைய பகல் நேரத்தை நோன்பு பிடித்து கண்ணியப்படுத்தலாமா என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமையின் பகல் நேரத்தை நோன்பு பிடிப்பதை கொண்டு குறிப்பாக்க வேண்டாம். எனவே வெள்ளிக்கிழமையை மட்டும் கண்ணியப்படுத்துறதுக்கு நோன்பு பிடிக்க முடியாது. நீங்கள் அப்படி வெள்ளிக்கிழமை நோன்பு பிடிக்க வேண்டுமாக இருந்தால் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ் எப்படி சொல்கிறது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா யசூமன்ன அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமையின் பகல் நேரத்தில் உங்களில் யாரும் நோன்பு பிடிக்க வேண்டாம். இல்லா அன் யசூம யௌமன் கப்லஹு அவ் யௌமன் பஅதஹு, அதற்கு முன்னால் ஒரு நாள் பிடித்தால் அல்லது பின்னால் ஒரு நாள் சேர்த்து பிடித்தாலே அன்றி வெள்ளிக்கிழமையை தனித்து நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அன்பாண்டவர்களே, வெள்ளிக்கிழமை நோன்பு பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? வியாழக்கிழமை பிடிச்சா உங்களுக்கு வெள்ளிக்கிழமை பிடிக்கலாம். அல்லது வெள்ளிக்கிழமை மட்டும் பிடிக்க நினைக்கிறீங்களா, கட்டாயம் நீங்க என்ன செய்யணும், சனிக்கிழமையை சேர்த்து பிடிக்க வேண்டும். எனவே வியாழனோடு வெள்ளியை சேர்க்க வேண்டும், அல்லது வெள்ளியை சனியோடு சேர்க்க வேண்டும். வெள்ளிக்கிழமையை தனித்து நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்கிறார்கள் என்பதையும் நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதே போன்று இந்த வெள்ளிக்கிழமை நாள் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் எப்படி கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை நாளில் தொழுகைக்காக அழைப்பு விடுக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் பக்கம் விரைந்து செல்லுங்கள். வதருல் பை, கொடுக்கல் வாங்கலை நிறுத்தி விடுங்கள். தாலிக கைரு தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் அதுதான் உங்களுக்கு நல்லது என்று அல்லாஹ் சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, வெள்ளிக்கிழமை நாளை கண்ணியப்படுத்துவதற்கு இஸ்லாம் சொல்லி தந்த ஒழுக்கங்களில் ஒன்று, வெள்ளிக்கிழமை நாள் ஜும்மாவுக்கு அதான் சொல்லப்படுமாக இருந்தால் அதற்காக நாங்கள் வேகமாக தயாராக வேண்டும். சில பேரு ஜும்மாவுக்கு பாங்கு சொன்ன பிறகுதான் கடையை மூடுறது, ஓடி வாரது ஜும்மாவுக்கு. அன்பார்ந்தவர்களே, பொது கட்டளையை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு தொழுகைக்காகவும் வேகமாக வரக்கூடாது. ஜமாத்தை அடைந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு தக்பீரை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுடைய நடையின் வேகத்தை கூட்டக்கூடாது, உங்களுடைய வாகனத்தின் ஸ்பீடை கூட்டக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் தொழுகைக்கு வரும் பொழுது அமைதியாக வாருங்கள், கண்ணியமாக வாருங்கள், ஓடி விரைந்து வராதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே ஓடி வாரது இங்க சொல்லப்படல. வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நேரத்தை குறிப்பிட்டு அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே சகோதரர்களே, நம்ம விளங்க வேண்டியது என்ன தெரியுமா? கிழமையில ஒரு நாள் வரக்கூடியது, அதுவும் மனித சமூகம் படைக்கப்பட்ட நாள், அது முஹம்மது நபியுடைய உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு நாள். அந்த நேரத்தை குறிப்பிட்டு நேர காலத்தோடு பள்ளிக்கு வர பழகணும் சகோதரர்களை. பின்னால் நான் உங்களுக்கு சொல்றேன் ஜும்மாவுக்கு எப்படி வரணும்ன்றத. நானும் நீங்களும் வெள்ளிக்கிழமை நாளுக்கு உள்ளத்தில் ஒரு இடம் இருக்கணும், ஜும்மாவுடைய இபாதத்துக்கு ஒரு இடம் இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் இன்றைக்கு நிறைய பேர் என்ன கார்மெண்ட்ஸ் அது இதெல்லாம் திறந்து கொண்டு ஆள் போட்டு வேலை நடக்குது. அன்பாண்டவர்களை நல்லா விளங்கிக்கங்க, நீங்க பிசினஸ் பண்ணாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லல. வதருல் பை, கொடுக்கல் வாங்கலை விட்டு விடுங்கள் என்பதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளை.